ஹலோ, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். அதாவது பிரெய்லி அப்படின்னா என்ன, பிரெய்லி எழுத்துனா என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். பிரெய்லி என்பது பார்வையற்றோர் மற்றும் பார்வை குறைபாடுடையோர் படிக்கவும் எழுதவும் பயன்படுத்தும் ஒரு தொட்டு உணரக்கூடிய எழுத்து முறை தான் பிரெய்லி என்பது ஆகும். இது 6 புள்ளிகள் கொண்ட ஒரு கலத்தில் அமைக்கப்பட்ட உயர்த்தப்பட்ட, அப்படி உயர்ந்து இருந்தால் தானே அது தொடும்போது தெரியும், புள்ளிகளின் வரிசையை பயன்படுத்துகிறது. இந்த புள்ளி அமைப்புகள் எழுத்துக்கள், எண்கள் மற்றும் நிறுத்தற்குறிகளை குறிக்கின்றன. அது என்னன்னு பார்க்கலாமா? இப்போ நீங்கள் பார்க்கறது இதுதான் அந்த பிரெய்லி எழுத்துக்கள். இந்த புள்ளி இருக்குது பார்த்துக்கோங்க. ஏக்கு எப்படி போடணும், பிக்கு எப்படி போடணும், சிக்கு எப்படி போடணும். இது வந்து மிரரில் காமிக்கிறேன், இது மாற்றி இருக்கும். எப்போதுமே இந்த வலது பக்கத்துலேருந்து, இந்த பார்த்தீங்களா, வலது பக்கத்துலேருந்து தான் ஆரம்பிக்கும். இப்படி தான். இதுதான் ஏ, தெரியுறதா? இப்போ வலது பக்கத்துலேயே தான் ஏ ஆரம்பிக்கும். வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் வரும், அப்படி தான் எழுதியிருக்கும். அதை தான் தொட்டு தொட்டு பார்த்து அவங்க வந்து படிக்கிறாங்க. இப்போ ஏக்குன்னா ஒரு புள்ளி இருக்கும், பிக்குனா இப்படி, சிக்குனா இப்படி, டிக்குனா இப்படி, அப்படி ஒன்று ஒன்று எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லி கொடுத்துருவா. அதோ இசட் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் நம்பர் 0னா எப்படி, 1 எப்படி, 2 எப்படி, 3 எப்படி, 4 எப்படி, 5 எப்படி, 6 எப்படி, 7 எப்படி, 8 எப்படி, 9 எப்படி, 0 எப்படி, இதெல்லாம். அதுக்கப்புறம் ஹைஃபன் போடுறதா இருந்தால் எப்படி போடணும், அப்புறம் அப்பாஸ்டபிள் போடுறதா இருந்தால் எப்படி போடணும், எக்ஸ்க்ளமேட்டிவ் மார்க் போடுறதா இருந்தால் எப்படி போடணும், கொஸ்டின் மார்க்குக்கு எப்படி போடணும், அப்புறமா செமிகோலனுக்கு எப்படி போடணும், கோலனுக்கு எப்படி போடணும், கம்மாவுக்கு எப்படி போடணும், பீரியட் அதுக்கு எப்படி போடணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இதில் இருக்குது. இதை கொஞ்சம் தரவாக பாருங்கள், தெரியுறதா? இதுதான் பிரெய்லி முறை. அதுதான் இந்த புள்ளி புள்ளியாக இருக்கிறது பார்த்திங்களா, இது வந்து புடைத்த மாதிரி இருக்கும். அதை தான் நம்ம தொட்டு உணர்ந்து அதை படிக்க முடியும். இப்படி படித்து எத்தனையோ கண் தெரியாத வாழ்லாம் அழகாக படித்து IAS வரைக்கும் கூட படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டெல்லாம் நிறைய பேர் பாடுறாங்களே, அதுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி பிரெய்லி முறையில் எழுதி வச்சுண்டு அதை வச்சு அவள் தொட்டு உணர்ந்து அதை வச்சு அவள் படிக்கிறா.
பிரெய்லி என்பது பார்வையற்றோர் மற்றும் பார்வை குறைபாடுடையோர் படிக்கவும் எழுதவும் பயன்படுத்தும் ஒரு தொட்டுணரக்கூடிய எழுத்து முறை. இது 6 புள்ளிகள் கொண்ட ஒரு கலத்தில் அமைக்கப்பட்ட உயர்த்தப்பட்ட புள்ளிகளின் வரிசையை பயன்படுகிறது. உயர்ந்திருந்தால் தானே தொடும்போது ஓ இந்த புள்ளி வசந்திருக்கு, அப்போ இது வந்து கமா, இது வந்து செமிகோலன் அப்படின்னு தெரியும் இல்லையா? அதே மாதிரி இது ஏ, இது பி, இது சி அப்படி தொட்டு பார்க்கும்போதே அவளுக்கு அது தெரியும். இந்த புள்ளி அமைப்புகள் எழுத்துக்கள், எண்கள், எண்ணுக்கும் அது மாதிரி மற்றும் நிறுத்தற்குறிகளை குறிக்கின்றன. இப்போ நீங்கள் பார்க்குறது என்னது? பிரெய்லி எழுத்துகள். ஒரு செவ்வக கலத்தில் 6 புள்ளிகள் கொண்டுள்ளன. இது A to Z. என்ன பார்த்தீங்களா? A to Z. இது ஏலேருந்து இப்படி இசட் வரைக்கும் வருது. அது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது நம்பர்ஸ், 1லேருந்து 0 வரைக்கும் நம்பர்ஸ். இது வந்து நிறுத்தற்குறிகள். புரியுறதா? இப்படி தான் அவ அதை படிக்கிறாங்க. லூயிஸ் பிரெயில் என்பவர் தான் இந்த பிரெயில் எழுத்தினை உருவாக்கினார். இதனால் இது எவ்வளோ பேருக்கு பிரயோஜனமாக இருக்குது இல்லையா? இதை தொட்டு உணர்ந்து தொட்டு உணர்ந்து அவள் அழகாக படிக்கிறாங்க. நிறைய பேர் பாட்டு பாடுறது கூட நோட்ஸ் அதில் எடுத்துட்டு அதை வச்சுட்டு எல்லாமே பண்ணுறாங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொதுவாக 6 புள்ளிகள் இருக்கும். அந்த 6 புள்ளிகளை ஒரு சில புள்ளிகள் எடுத்துகிட்டு ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு இது அப்படின்னு ஒரு அடையாளம் வச்சுட்டுருக்கா. எப்படி வந்து காது கேளாதவர்கள் வந்து செய்கை மூலமாக எப்படி அவங்க புரிஞ்சுட்டு படிக்கிறாங்களோ, இது வந்து தொட்டு உணர்வு மூலமாக புரிஞ்சுண்டு அவள் படிக்கிறா. இதுதான் பிரெய்லி எழுத்து. உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நிறைய பேர் பிரெய்லி பிரெய்லின்னு நம்ம பேசுவோமே தவிர அது எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாதுங்கிறதுக்காண்டி தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் பிரெய்லி எழுத்து முறை. இது வந்து கொஞ்சம் புடச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் தானே அதை தொடும்போது அது நமக்கு அந்த உணர்வு வரும் இல்லையா? அது மாதிரி உள்ளது. என்ன உங்களுக்கும் புரிஞ்சுதா? வணக்கம்.